Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம். Matthew chapter five verse ten. நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. Blessed are those who are persecuted because of righteousness, for theirs is the kingdom of heaven. Hallelujah. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நீதியான காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறீங்க. அதனால அநேக மனுஷங்க உங்களுக்கு விரோதமாக சில காரியங்களை அவங்க செய்து கொண்டு இருக்கிறாங்க. அப்படிதானே? நீங்க உண்மையாக கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து உண்மையாக உங்களுடைய வேலையில நீங்க உண்மையாக நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. அநேகர் உங்களை பார்த்து சொல்லுவாங்க, என்ன நீ மட்டும் இதுல உண்மையா இருக்கிற, என்ன நீ மட்டும் இதுல நீதியான காரியங்களை செய்வேன்னு சொல்லி கொண்டு இருக்கிற, ஏன் நீ மட்டும் இப்படி இருக்கிற, உன்னால எங்க எல்லாருக்குமே கெட்ட பேர் வரும், நீ மட்டும் இதுல நல்ல பேர் வாங்கிப்ப, ஏன் இப்படி பண்ற, நீ இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி உங்களுக்கு விரோதமாக உங்ககிட்டே வந்து அவங்க என்ன செய்வாங்க, எதிரி போல அவங்க உங்ககிட்ட பேசி கொண்டு இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு வேதவசனம் சொல்கிறது, நீதி நிமித்தம் நீங்க துன்பப்படுறீங்கன்னா நீங்க பாக்கியவான்கள். இன்றைக்கு நம்ம சுவிசேஷத்தை அறிவிச்சோம் அப்படின்னா அநேகர் வந்து என்ன சொல்லுவாங்க, என்ன நீ இப்படி வந்து ஏசு ஏசுன்னு சொல்லி என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கிற, உனக்கு வேற வேலையே கிடையாதா அப்படின்னு சொல்லி நம்மளை ஏளனமா பேசுவாங்க. ஆனா நீங்க இயேசுவின் நாமத்தை சுவிசேஷத்தை நீங்க எல்லாருக்கும் நீங்க அறிவிக்கின்ற பொழுது அநேகருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் உருவாகுது. வேத வசனத்துல போடப்பட்டிருக்குது, நம்ம எல்லா இடங்களுக்கும் போய் நம்ம சுவிசேஷத்தை நம்ம அறிவிக்க வேண்டும் என்று. அப்போ நீங்க நீதியான காரியங்களை நீங்க செய்யறீங்க, வேத வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நீங்க செய்கிறதுனால அநேக மனுஷங்க உங்களை வந்து என்ன செய்வாங்க, துன்பப்படுத்துற மாதிரி அவங்க பேசுவாங்க, உங்களை ஏளனமா பேசுவாங்க. எதை குறிச்சும் நீங்க கவலைப்பட அவசியமே இல்லை. வேத வசனம் சொல்கிறது, நீதி நிமித்தம் நீங்க துன்பப்பட்டீங்கன்னா நீங்க பாக்கியவான்கள். அல்லேலூயா. பரலோக ராஜ்யத்துல நம்ம எல்லாருமே இந்த உலகத்துல முடிந்து, இந்த உலகத்தில் இருக்கிற நாட்கள் முடிந்து போகின்ற பொழுது நம்ம எல்லாருக்கும் நித்திய ஜீவனை கொடுத்து கர்த்தர் நம்மளை பரலோக ராஜ்யத்துல நம்ம சந்தோஷமாக வாழ கர்த்தர் கிருபை செய்வார். அப்போ அப்படிப்பட்ட ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். நீதியான காரியங்களை செய்கிற பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில பிள்ளைங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிற தேவன் அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு உயர்வை கொடுத்து அவங்கள உயர்த்துகிற தேவனாக இயேசு இருக்கிறார். அப்போ நீங்க இயேசுவின் நாமத்தை குறித்து எல்லா இடங்களையும் நீங்க எல்லாருக்கும் நீங்க அறிவிங்க. நீங்க உண்மையாக வாழுங்க, இயேசப்பாக்கு கீழ்ப்படிந்து வாழுங்க, எந்த ஒரு பாவத்துக்கும் துணை போகாதீங்க. நீங்க தொடர்ந்து நீங்க உண்மையாக இருங்க, வேலை பார்க்கிற இடங்கள்ல உண்மையா இருங்க, நீதியான காரியங்களை செய்யுங்க, நல்ல நல்ல காரியங்களை செய்யுங்க, நற்கிரியைகளை நீங்க செய்யுங்க. நிச்சயம் இயேசப்பா உங்க மூலமாக மகிமைப்படுவார், உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே இயேசப்பா, பிள்ளைங்க இந்த நாள்ல ஆண்டவரே அநேக மனுஷங்க ஆண்டவரே பேசின வார்த்தைகளின் நிமித்தமாக ஆண்டவரே இயேசப்பா, அநேக காரியங்களை சோர்ந்து போய் ஆண்டவரே கலங்கி போயிருக்கிறாங்க. இயேசுவே, நீங்க பிள்ளைங்களை ஆண்டவரே இயேசப்பா ஆறுதல் படுத்துங்க, நீங்க பிள்ளைங்களை பலப்படுத்துங்க, வாழ்க்கையில இருக்கிற சூழ்நிலைகளை மாற்றுங்க, பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க, மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசு உங்களை ரொம்ப நேசிக்கிறார். நீங்க அவருக்காக நீங்க உண்மையாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க, நீதியான காரியங்களை செய்றீங்க. தொடர்ந்து ஏசப்பாக்கு பிரியமுள்ளபடி நீங்க வாழ்ந்து கொண்டே இருங்க. நிச்சயம் ஒரு நாள் வரும், ஏசப்பா உங்களை பார்த்து அவர் சொல்லுவார், நீ எனக்கு ஏற்றபடி நீ வாழ்ந்த அப்படின்னு சொல்லி இயேசுவே உங்களுக்கு சாட்சி கொடுப்பார். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில ஏசப்பா உங்களை உயர்த்தி வைப்பார், ஆசீர்வதிப்பார். God bless you. Have a wonderful day.